எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு தலைப்புல என்ன பார்க்க போறோம்னா ராசி பொருத்தம். இப்ப ராசி பொருத்தம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒற்றுமையா வாழ்வாங்க அப்படிலாம் கிடையாது. இவங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளுடைய தரத்தை சொல்வது ராசி பொருத்தம். இந்த பூமியும் இந்த விதையும் எவ்வளவு ஒற்றுமையா இணை சேரப்போகுது அப்படிங்கிறது. திருமணம் அல்லவா? புருஷன் பொண்டாட்டி சண்டை கட்டிட்டா மட்டும் பகையாயிருமா? அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய டேலண்ட். என் குழந்தை படிக்க மாட்டேங்குதுங்க சார், என் குழந்தை உடம்பு சரியில்லாம இருக்கு சார் அப்படின்னு கேட்குறாங்கல்ல. ஏன் கேட்குறீங்க? அங்க விதை சரியில்லை, பூமி சரியில்லை. இப்போ பாலைவனத்துல கொண்டுட்டு போய் நீங்க பயிர் பயிரை விளைவிக்கணும்னா முளைக்குமா? அங்க ஏதோ பேரிச்சம்பழத்தை வளர்த்தி ஒட்டகத்தை மேய்ச்சி வாழலாம். வயக்காட்டை உண்டாக்க முடியுமாங்க? உண்டாக்குனாலும் நம்ம பூமியில வளர்ந்த மாதிரி இருக்குமா? கடல் மேலேயே இன்னைக்கு விவசாயம் பண்ணலாம், உண்மைதான். ஆரோக்கியமாங்கிறீங்களா? அது ஆரோக்கியமா? இயற்கை உணவுக்கு ஏன் ஓடி வர்றோம்? கம்பு சாப்பிடு, சோளம் சாப்பிடு, ராகி சாப்பிடு ஏன் சொல்றோம்? பீஸா பர்கர் வரைக்கும் ஓடி போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. ஏன்? இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எல்லாமே மருந்துல விளைவிக்கிறதுனால, இந்த மருத்துவத்துறையில நம்ம போயிட்டு எல்லா உணவுல கெமிக்கல் சேர்த்தனால மலட்டுத்தன்மை அதிகமாயிட்டு இருக்குங்க இன்னைக்கு. எங்க பார்த்தாலும் ஐவிஎஃப், எங்க பார்த்தாலும் ஆண்மை இல்லை, எங்க பார்த்தாலும் டைவர்ஸ். எதனால? உணவு, ஆரோக்கியம். பிறக்கும் போதே அந்த குழந்தை வந்து எப்படி இருக்கணும்? குரோத்தா இருக்கணும். கல்ல தின்னாலும் கரையிற மாதிரி ஆரோக்கியமா இருக்கிறவனுக்கு கண்டிப்பா குழந்தை இருக்கும். குழந்தையெல்லாம் போகவே போகாது. இப்போ குரோத், இது ராசி பொருத்தம். இந்த ராசி பொருத்த நம்ம நுணுக்கமா பார்க்கணும். எந்தெந்த ராசிகளோட சேர்த்தணும், எந்தெந்த ராசிகளோட சேர்த்தக்கூடாது அப்படின்னு பார்க்கணும். இப்ப கடகம், மகரம் சமசப்த ராசிகளாக தான் பண்ணலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. சிம்மம், கும்பம் சமசப்தமம் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஏன்னா சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் ஒத்து வராது.
சனி பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒத்து வராது. அப்ப ராசி பொருத்தம் பார்க்கும்போது அவங்க ஆறாவது ராசியாவும் எட்டாவது ராசியா வந்தா வேண்டான்னு மட்டும் சொல்லக்கூடாது. எதனால அது வேண்டாம்? சிம்மம் மகரம் சேர்த்தலாம், ஆனா சிம்மம் கும்பம் சேர்த்த முடியாது. அது சனி பகவானுடைய வீடுதான், இதுவும் சனி பகவானுடைய வீடுதான். ஏன் சேர்த்தலாம், ஏன் சேர்த்த முடியாது அப்படிங்கிறது நுணுக்கமா நீங்க பார்க்கணும். அப்போ சில ராசிகளை சேர்த்தலாம், சில ராசிகளை சேர்த்தக்கூடாதுங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எங்க அதிகமா அது பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம நுணுக்கமா பார்க்கணும். ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப முக்கியம் இந்த ராசி பொருத்தம். இப்ப ராசி ஆறாவது ராசி எட்டாவது ராசிங்கிறதையும் நீங்க பாருங்க. அதுல சில விதிவிலக்குகள் நிறைய இருக்குது, அதையும் நீங்க பாருங்க. ஆறாம் ராசியாகிலும் கூட அது நல்ல ராசியா இருந்தா திருமணம் பண்ணலாம். நட்பு ராசிகளா இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போறக்கூடிய ராசிகளா இருக்கணும், பகை ராசிகளா இருக்கக்கூடாது. இப்படிலாம் நீங்க பார்க்கலாம் ராசி பொருத்தத்துல. இந்த ராசி பொருத்தம் எதுக்கு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான், குழந்தைகள் பலமா இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் அறிவா இருக்கிறதுக்கும் இந்த ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம திருமண பொருத்தம் பார்க்கணும். இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமையை பார்க்கணும், அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் பார்க்கணும். இது வந்து ராசி பொருத்தம்.